ஆன்மீக ஜோதியடி தேவர் மகா நாப்பநாடு மரவரடி. அவரை தேடுகின்றேன் தேடுகின்றேன், எங்கள் தென்னாட்டு மணி விளக்கை காண கிடைக்கவில்லை. எங்கள் காவியத்தின் நாயகனடி. ஓ அவர் தென்னகம் போட்டிடும் தெய்வீக தங்கமா, அவர் தென்னகம் போட்டிடும் தெய்வீக தங்கமா, இந்த மண்ணையாள வந்த முக்குல சிங்கமா. அவர் தென்னகம் போட்டிடும் தெய்வீக தங்கமா, மண்ணையாள வந்த முக்குல சிங்கமா. அவர் எக்குல தோறுக்கும் சொந்தமாய் நின்றவர், எங்கள் முத்துராமலிங்கம் என்னும் தலைவர். யாரு என்ன, பேரு என்ன, ஊரு என்ன சொல்லி தங்கம் ஞான தங்கம். இந்த உலகம் போற்றும் ஒரு தலைவர் தேவதங்கம். அவர் உக்கிரவாண்டியின் உத்தம செல்வரா, அவர் உக்கிரவாண்டியின் உத்தம செல்வரா, எங்கள் இந்திராணியின் எங்களின் தங்கமா. அவர் பசும்பொன் நகரில் பிறந்த சிங்கமா, அவர் கமுதி நகரில் படித்த தெய்வமா. அவர் யாரு, அவர் பேரு, அவர் ஊரு என்ன சொல்லி தங்கம் ஞான தங்கம். இந்த உலகம் போற்றும் ஒரு தலைவர் தேவதங்கம். ஓ தெய்வமே. அவர் பள்ளி படிப்பை கமுதியில் முடித்தாரா? அவர் பள்ளி படிப்பை கமுதியில் முடித்தாரா? அவர் பட்டங்கள் பல தேர்ச்சியும் பெற்றாரா? அவர் பள்ளி படிப்பை கமுதியில் முடித்தாரா? பட்டங்கள் பல தேர்ச்சியும் பெற்றாரா? அவர் குற்ற பரம்பரை சட்டம் உடைத்தாரா? தேவர் மகன் குற்ற பரம்பரை சட்டம் உடைத்தாரா? அவர் முக்குலத்தோருக்கு தெய்வமாய் வாழ்ந்தாரா? அவர் யாரு என்ன, பேரு என்ன, ஊரு என்ன சொல்லி தங்கம் ஞான தங்கம். இந்த உலகம் ஒரு தலைவர் தேவதங்கம் தெய்வமே தெய்வமே. அவர் வங்கள போசுக்கு நண்பராய் வாழ்ந்தவர். அவர் வங்கள போசுக்கு நண்பராய் வாழ்ந்தவர். எங்கள் மூக்கையா தேவரின் உத்த நண்பரா. அவர் வங்கள போசுக்கு நண்பராய் வாழ்ந்தவர். மூக்கையா தேவரின் உத்த நண்பரா. வள்ளலாரை போல் வாழ்ந்து மறைந்தவர். தேவர் மகன் வள்ளலாரை போல் வாழ்ந்து மறைந்தவர். எங்கள் வண்ணத்தமிழ் முருகனை போலவதானா. அவர் யாரு என்ன பேரு என்ன ஊரு என்ன சொல்லி நங்கும் ஞானத்தங்கம். இந்த உலகம் போற்றும் ஒரு தலைவர் தேவதங்கம். அவர் திருநீரி நெற்றியில் தினந்தோறும் அணிந்திட்டார். அவர் திருநீரி நெற்றியில் தினந்தோறும் அணிந்திட்டார். அவர் திருப்பரங்குன்றம் முருகனை பணிந்திட்டார். அவர் திருநீரி நெற்றியில் தினந்தோறும் அணிந்திட்டார். திருப்பரங்குன்றம் முருகனை பணிந்திட்டார். அவர் குட்ட பரம்பரை தங்க புடைத்தாரா. எங்கள் புள்ளினாரில் வந்த தெய்வமும் தேவரா. ஊரு பசு பொன்னகரா, ஊரு பசு பொன்னகரா, பேரு முத்துராமலிங்கம். ஊரு பசு பொன்னகரா, பேரு முத்துராமலிங்கம். முழுதங்கம் இந்த உலகம் போற்றும் நம் தலைவர் தேவதங்கம். இந்த உலகம் போற்றும் நல்ல தலைவர் தேவதங்கம். நன்றி நன்றி.
அன்புள்ள பெரியவர்களே, தாய்மார்களே, மேலக்கள்ளக்குளம் கிராம பொதுமக்களே, சுற்றுவட்டாரத்திலிருந்து வந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களே, பக்த கோடிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாலாவது நாள். இந்த நாலாவது நாளை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வந்திருக்கும் ஆவியூர் காவல்துறை சார்பு ஆய்வாளர் இங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும், நாளூர் நாட்டு பெரிய அம்பலம் சித்தப்பா காசி அம்பலங்களுக்கு மேலக்கள்ளங்குளம் கிராமத்தின் சார்பாக கதரடை ஊற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
மாட்டா இது பிடுங்கவா? ஐயப்பா. இந்த பிள்ளை.
ஆவியூர் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு மேலக்கல்லங்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாக கதராடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
முனியப்பசாமி கோயில் உற்சவ விழாவிற்கு நன்கொடை வழங்கியவர்கள் கொட்டங்குளம் காட்ராசா மகன் கவி 500, கூத்தியாறுகுண்டு முப்பக்கரை சத்யா 500, கொட்டங்குளம் பிச்சைக்கண்ணன் முனீஸ் 201, மேலராங்கியம் வீர்ணன் கடம்பவள்ளி 500, பூம்புடகை ராசா ரேவதி 500, எஸ் வாகைக்குளம் ஆடியராசா காளி பாரதி 1000, கொட்டங்குளம் அஜித்குமார் சாந்தி ராமர் 200, அரசகுளம் கப்பல் என்ற மார்நாடு 1010, மேலராங்கியம் 1000 ஆனந்தவள்ளி 500, நாசரபுளியங்குளம் காலனி சின்னக்கண்ணு 100, தமராக்கி வடக்கு கந்தசாமி குயில் 1000, பெத்தானேந்தல் திருநாவுக்கரசு சோனியா 200, கொட்டங்குளம் சின்னமலையான் 500, குமாரவட்டி ஏலாங்கரை அம்பலம் தம்பி பாக்கியம் 500, குமாரவட்டி ராமசாமி ஏலாங்கரை அம்பலம் 500. நன்கொடை வழங்கிய அனைத்து அலுவலகங்களும் கிராமத்து சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்புறம் என்னங்க, நல்லா இருக்கீங்களா?
தாங்க நல்லா இருக்கா?
நல்லா சத்தமா பேசுங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா?
நல்லாதாங்க இருக்கா.
நல்லா இருப்பீங்க, அது எனக்கு தெரியும். சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டா.
பால் சாப்பிட்டீங்களா? அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்க, நீங்க சாப்பிடாம பால்கள் குடிக்கிறீங்களா?
நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டேன். எதுக்கு மாத்திரம் பத்தி குடிச்சேன்.
வேணாம் வேணாம்ப்பா. சரி, எல்லாத்துக்கும் முத வணக்கம். அப்புறம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் மைக் செட்டுக்காரு அப்பா என்னைய பார்த்த அடே அப்பா ரொம்ப குனிஞ்சு உனக்கு பணிவா சொல்றியே, இவ்வளவு அடக்க ஒடுக்கத்தை உங்ககிட்ட தான் பாக்குறேன். அதனால அந்த வேலைக்கு போனோம். போவோமா? ஏங்க போவோமா?
போமா, நீங்க சொல்லும்போது என்ன இருக்கு?
என்ன என்னைய பார்க்காம ஒரு சுத்தி இழைச்ச மாதிரி தெரியுது.
எங்கம்மா இலக்கிற?
எனக்கு தெரியும், நான் என்னைய 3-4 நாளா பார்க்கல, இல்ல எப்படி இழைச்சிருப்பேன்.
ஆமா சரி
அந்த வேலைக்கு போவோம்.
போங்க.
எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்லை,
ஏறிக்கே ஏறிக்கே எரிச்சவில்லை.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சரில்லை. எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்லை,
அடி எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்லை.
எங்களை போல் எரிந்தா அரிச்ச அடக்க முடியுமா? ஏறிந்த பாரியா எதிர்த்து நிற்க முடியுமா? பல்ல மேடு உனக்கு தெரியுமா? பட்டி வேண்டாம். எரிக்கையா எரிக்கையா எத்தனை பேர் ஏறினாலும்
ரிச்சவில்லை பஞ்சர் இல்லை. அப்படி ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படி அப்படி
ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆகா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க. ஆகா வாழ தண்டு பொண்ணு தேகா அல்வா துண்டு, இந்த துப்பாக்கி எதுக்கு நிக்க சக்தி உண்டு. ஆகா வாழ தண்டு பொண்ணு தேகா அல்வா துண்டு, இந்த துப்பாக்கி எதுக்கு நிக்க சக்தி உண்டு.
அப்படி
ராணுவதி பெண்களுக்கு ஆனந்தானே ஆவது ஏறிக்கையா.
அப்படி ஏறிக்கையை ஏறிக்கை எரிச்சவில்லை. அப்படி அற
மாமா மாமா மாமா
அட வாமா வாமா மாமா
மாமா மாமா மாமா
அடே வாமா வாமா மாமா
ஏசிட்டு போல வெட்டிருக்க வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம், தாலி கட்டு முன்னே கையு மேல படலாமா?
மாமா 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 ஏமா
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா பிள்ளைகளை ஐயா
அப்படி உத்தமரே ரொம்ப உதந்தவரே உன்னை பெற்றவரே ரொம்ப பெரியவரே யாரும் இல்ல அரசிங்கார இந்த உலகத்திலே.
அவரை போல அண்ணனா
அன்புள்ளே மன்னனையா,
அண்ணனா அண்ணனையா
அன்புள்ளே மன்னனையா, ஊரெல்லாம் பேர கொண்டாடா.
நீ தங்க கட்டி சிங்க குட்டி.
ஜனதா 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 ஜனதா. அப்படி ஏய் ஏய் போடு.
நேத்தொரு சீதா இப்ப 3 மாதம் 4 மாதம் குளிக்கலை குளிக்கலை.
முழுகலையே நல்லா குளிக்கலையே,
இது என்ன தண்ணி தய மனசு தாங்காது. இந்த தெருவில் மனம் தூங்காது.
உங்க மாமியில தாயன மணி வேற நீல விடுங்கோனா, நீங்க விடுங்கோனா.
கட்டி புடிங்கோனா கட்டி புடிங்கோனா என்னம்மா என்னம்மா என்ன சொல்ல வஞ்சி மன கெஞ்ச கெஞ்ச கெஞ்ச.
ஏய் ஏய் ஏ
இவளான தாமரை
ரெண்டு நாளாக தூங்கலே.
இவளான தாமரை ரொம்ப நாளாக
போடு போடு அப்படி போடு.
அப்படி விடாத குத்து.
எப்பா ஒரு வழியா முடிஞ்சிருச்சு.
சரிம்மா பொண்ணா.
மழை பெஞ்சு கொஞ்ச மாதிரி இருக்கா? இந்த தண்ணி மாலை கழுத்துக்கு சைஸா நெக்லஸ் ஆர்டர் கொடுத்த மாதிரி கொடுத்தீங்களோ?
ஆமா
மாலை அனைத்து நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் அன்பு கள்ளங்குளம் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் எங்களது நாடக அமைப்பாளர் அன்பு தந்தையார் GK சந்திரன் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. சரிங்க, எது எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க.
ஆமா கூப்பிடுங்க.
எப்பவுமே கதை நாடகம்னாலே டக்கு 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 டக்குன்னு அவங்களையெல்லாம் வெளியே விடணுங்கிறது மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கும். அது நம்ம ஊருன்னா அது ரொம்ப எதிர்பார்ப்போட இருப்பாங்க. அதனால வேலையை நம்ம ஆளை கூப்பிட்டு வச்சு சீக்கிரம் பார்க்கணும். யாரை கூப்பிடவா?
கூப்பிடுங்க.
சிரிங்க, கூப்பிடுங்கன்னு கடுப்பா சொல்றீங்களே.
ஏ கூப்பிடுங்கம்மா, நீங்க வேற கடுப்பா போய் சொல்லுவோம். நான் கூப்பிடுங்க உங்கால.
சரி, ஏறின நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த தோப்பு தாண்டா நான் ஏறி.
என்னம்மா
ஒன்னும் இல்ல, நினைச்சேன் சொன்னது.
என்ன என்னம்மா நினைச்சேன்னா என்ன நினைச்ச?
உங்க வாய்ஸ் நைஸா இருக்கு, அதை நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பெட்டிக்காரே பழத்தை நான் மட்டும் குடிக்கட்டுமா?
நல்லா உன்னை என்ன வேணாம் நான் சொல்றேன்.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றது ஆவலே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே.
உன்னை நினைச்சு நினைச்சு முருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பழகி போனே அழகா.
அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே.
கோடி அருவி கொட்டுதே அடி என் மேல, அத தேடி உசுர கொட்டுதே அடி உன்னால. மலக்கோவில் விளக்காக ஓடியா வந்தவளே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்ல வந்த செய்திகளை விழிகளில் கசந்ததம்மா, கனவுகள் கலைந்ததம்மா.
இதயம் போகுதே உனையே பிரிந்தே, காதலிலம் காற்று பாடி வரும் பாட்டு கேட்காதோ. போடுமா
தன்னுடைய பார்வையில் எனக்கு இழுத்தவனே என்னோட ஆசமானே, உன்னை கட்டிக்கணும் ஆசை வச்சு
கொடுக்கல
காத்திருக்கிறேன் நான் உனக்காக இருக்கிறதா. என் உரையில் வார நீரில் வந்து சேர்ந்த நினைவு தெரிஞ்ச நாளா உன் பாட்டை எடுத்து படிச்சு நான் போல என்ன நீயா
நொடி பார்வையிலே
என் கண்மணியே என் கையில் வந்த பூ போட்டதே, ராசாய ராசா கட்டு உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, நீ கேட்கத்தானே நான் பாடுதே, நீ இல்லாத நேரம் நான் எங்கினே ராஜா ராணி போல.
அப்படியே
ராசாய ராசா கட்டு உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு.
போடு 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 போடு.
தாமரை கண்ணங்கள் தேமலர் கிண்ணங்கள், தாமரை கண்ணங்கள் தேமலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் மொத்தமாய் சிந்தும் போது பொங்கிடும் எண்ணங்கள். மாலையில் சந்தித்தேன் கையொடு சிந்தித்தேன், கண்ணினால் கண்டித்தேன் காதலர் தீண்டும் போது கைகளை மண்ணில் தேடும்.
தாமரை கண்ணங்கள்
கொட்டு மலர் குழல் பாட மலர்ந்திடும் சித்திரமோ, முத்து நகை தரும் மெல்லிய செவ்விதழ் ரத்தினமோ, கொட்டு மலர் குழல் பாட மலர்ந்திடும் சித்திரமோ, முத்து நகை தரும் மெல்லிய செவ்விதழ் ரத்தினமோ, சுவை மொழி பூக்களிலே துணை மொழி பூக்களிலே இதழ் கொண்டு மூடும் போது சொல்லவோ உன்னழகு.
ஓஹோ எந்த தேவி நீ வாரா எந்த தேவி மலை மேலே வர்ணஜாலம் கொண்டு கீதம் பாடலாம்.
ஆளு நல்ல வாட்ட சட்டமா இருக்கு, நல்ல சட்டவாள குட்டியாத்தான் இருக்கு. வந்தோமா பொழப்ப பார்த்தோமா போன மாதிரி இருக்கணும்.
ஆமா.
நம்மளுக்கு வேலை மைசெட்டு கட்டுற வேலை, விஜயகுமார் மைசெட்டில் வேலை பார்த்ததும் போதும் எல்லா வேலையும் நம்மகிட்ட தான் ஒப்படைக்கிறாங்க. மரத்துல ஏற சொல்றாங்க, கொலா கட்ட சொல்றாங்க. ஆமா, ஏப்பா அந்த இன்னும் 2 குழா எங்கப்பா கட்டணும்? அந்த அந்த அவுட்டர்ல தானே கட்டிட்டு வரேன்னு. ஆமா, குழா இருக்கு, யூனிட் எங்கய்யா? தெரியும் நீ எங்க போவேன்னு அடுத்து எனக்கு தெரியும். ஹாய், வா, very nice, beautiful.
ஹாய், thank you.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
Very nice. வந்தாரே வரவேற்பது எதிரியா இருந்தாலும் வந்தவங்கள
தமிழ்நாடு வந்தவங்கள வாங்க உட்காருங்க, இதை தின்னுங்க, சொத்த கிட்ட தண்ணியை கிண்ணிய குடிங்க.
இல்ல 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 சோத்த சாப்பிடுற.